நான் உங்கள் அந்த ஹைடெக் ஆய்வகம் இருந்து என்ன செய்ய? கற்பிக்க தகுதியான பயிற்சியாளர்கள் இல்லையே. இந்த ஹைடெக் லேப் என்றாலே எமிஸ் பணியாளர்களோட ஒரு தொடர்பு இருக்கும். அதை விட முக்கியமாக சொல்ல போனால், அந்த ஹைடெக் லேபுக்காக பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎட் முடித்தவங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா எம்சிஏ முடித்து பிஎட் முடித்தவங்க, இந்த கணிப்பொறி ஆசிரியர்களுக்கான ஒரு பணியிடம் சமக்ரா சிக்ஷா அப்படின்ற ஒரு நிதி இந்த ஹைடெக் லேபில் பயிற்றுனர்களுக்காக தான் கிட்டத்தட்ட ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி ICT instructor அப்படின்னு ஒரு பணியிடம், அந்த பணியிடத்துக்கான நிதி ஒதுக்குனாலும் அது எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வருகின்ற கல்வியாண்டில் இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும். என்ன அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் உள்ள 165 உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் தற்போது இந்த ஆய்வகங்களில் கணிசமான எண்ணிக்கையில் பயிற்சியாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. சென்ற வருடம் ஹைடெக் லேபை பராமரிக்கவும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் கெல்ட்ரான் என்கின்ற தனியார் முகமை வழியாக 6454 பயிற்சியாளர்கள் நியமித்தாங்க. ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, அது தொடருமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பள்ளி திறப்பதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் காலி பணியிடங்களை நிரப்பப்படுமா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கோவையில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் லேப் பயிற்சியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். சிலர் தனிப்பட்ட காரணங்களால் பணியில் சேர்ந்த பிறகு விலகியுள்ளனர். இது ரொம்ப முக்கியம். எமிஸ் பணியாளர்கள் சேர்ந்தாலும் அதில் இருக்கிற பணி பளு, பணி சுமை காரணமாக பல்வேறு ஆசிரியர்கள் சேர்ந்து பணியிலேருந்து விலகிட்டாங்க. தற்போது அந்த பணியிடங்கள் நிரப்புவதற்கு பணி நடைபெற்று வருகிறது. மே மாதத்திற்குள் அனைத்து காலி பணியும் நிரப்பப்படுமா அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்வி. அதே மாதிரி இந்த ஹைடெக் லேபுக்கு ICT instructor தான் தேவையே தவிர கெல்ட்ரான் எமிஸ் பணியாளர்கள் தேவை என்பது நிதர்சனமான உண்மை. இது போன்ற தகவல்கள் தேவைன்னா Aayesha News Group description join பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு இது தொடர்பான தகவல் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஆயிஷா அச்சம் தவிர.